வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து நான் புதுசாக எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சில டீட்டெயில்ஸ் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, உங்களுக்கு எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து எஸ்பிஓ பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிடுங்க. எஸ்பிஓக்கும் தனியாக அஃபிஷியல் யூடியூப் சேனலும் இருக்குது, டெலிகிராமில் ஒரு குரூப்பும் இருக்குது, நோட்டீஸ் போர்டுன்னு சொல்லி ஒரு குரூப்பும் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு எஸ்பிஓவில் பற்றின வீடியோவும் நிறைய பேர் போட்டிருக்காங்க, அதிலலாம் போய் டீட்டெயில்ஸ் பாருங்கள். அடுத்து எஸ்பிஓ அஃபிஷியல் சேனலில் போய் டீட்டெயில்ஸ் பாருங்கள். எஸ்பிஓ வெப்சைட் லிங்க் இருக்குது, அதில் போய் டீட்டெயில்ஸ் பாருங்கள். எல்லாமே பார்த்து எஸ்பிஓ பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. இது எதுக்காண்டி நான் இப்போ சொல்கிறேன்னா, ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. யாருன்னு எனக்கு தெரியாது, யூடியூப் மூலமாக தான் கால் பண்ணியிருந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வந்து எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணாங்க, அவங்ககிட்ட வந்து 6500 ரூபாய் கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு இப்போ எஸ்பிஓவில் வந்து ஃப்ரீ ஜாயினிங் மட்டும்தான். 6500 ரூபாயோ இல்லை 2000 ரூபாயோ எதுவுமே நீங்கள் பே பண்ண வேண்டிய கட்டாயமோ அவசியமோ எதுவுமே கிடையாது. அமௌண்ட்டு பே பண்ண எங்களுக்கே வந்து அவங்க ரீஃபண்டு தான் தரப்போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஒன்று, இப்போதைக்கு ஜாயினிங் எதுவுமே கொடுக்கல. ஆனால் இந்த டைம்லேயே நீ ஜாயின் பண்ணு, எனக்கு 6500 தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம். நிறைய இடத்துல சொல்ல முடியாது, சில இடத்துல அப்படி நடந்துகிட்ருக்குது. அதனால் எல்லாருமே கவனமாக இருங்க. உங்களுக்கு ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு யூடியூப்லேயே இதை பற்றின வீடியோஸ் நிறைய போட்டிருக்காங்க, நிறைய எஸ்பிஓ மெம்பர்ஸ் போட்டிருக்காங்க. அந்த வீடியோவெல்லாம் ஃபஸ்ட்டு போய் பாருங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சிடுங்க. எஸ்பிஓக்குனே அஃபிஷியல் யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது, அங்கேயும் போய் எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கிடுங்க. அங்கே லைவ் வீடியோலலாம் சார் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க, ஃப்யூச்சர் கான்செப்டை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் எஸ்பிஓவில் எப்போ ஜாயினிங் கொடுக்குறாங்களோ அப்போ ஜாயின் பண்ணுங்கள். இப்போது நியூ ஜாயினிங் எதுவுமே இல்லை, ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்காங்க. யாராவது உங்கள்கிட்ட வந்து எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லி அமௌண்ட்டு கேட்டாங்கன்னா யாரும் அமௌண்ட்டு பே பண்ணாதீங்க. எங்களுக்கு எஸ்பிஓவில் ஃப்ரீ ஜாயினிங் மட்டும்தான், அதை சொல்லியாச்சு. அதுவும் இப்போதைக்கு இல்லை, அது எனி எப்போ இருக்கும்னு சார் எனி தான் சொல்லுவாங்க. அது வந்து நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதனால் ஃப்ரீ ஜாயினிங் இப்போ இல்லாத நேரமே உங்கள்கிட்ட வந்து அமௌண்ட் யாராவது கலெக்ட் பண்ணாலோ இல்லை ஜாயினிங்கே கொடுக்க ஆரம்பிச்சம்போது அமௌண்ட் யார் கலெக்ட் கேட்டாலுமே நீங்கள் யாருமே கொடுக்காதீங்க. எங்களுக்கு ஃப்ரீ ஜாயினிங் மட்டும்தான், ஃப்ரீ ஜாயினிங் மட்டும்தான். Okay families, thank you.